எதிர்ச்சிகளை கடந்து உதயம் பவர், எல்லாம் சாதிப்போம்.
வணக்கம், இது உங்கள் உதயம் ஜாப்ஸிலிருந்து மெகா அதிரடியான ஆஃபரின் அறிவிப்பு. இந்த போட்டிக்கான நாள் 2/10/2024 அன்று காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை மட்டுமே. போட்டிக்கான விதிமுறைகள். ரூல் நம்பர் 1, நாங்கள் யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் அப்லோடு செய்துள்ள போஸ்டை லைக் மற்றும் ஷேர் செய்திருக்க வேண்டும். ரூல் நம்பர் 2, இந்த போஸ்டை வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைத்திருக்க வேண்டும். அதை 200 நபர்கள் பார்த்திருக்க வேண்டும். ரூல் நம்பர் 3, இந்த போஸ்டை இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியாக வைக்க வேண்டும். பிறகு இன்ஸ்டாகிராமில் இருக்கும் உங்கள் நண்பர்களுக்கு 20 பேருக்கு ஷேர் செய்திருக்க வேண்டும். ரூல் நம்பர் 4, இன்ஸ்டாகிராமில் நாங்கள் அப்லோடு செய்துள்ள போஸ்ட்டுக்கு கமெண்ட் செக்ஷனில் 3 நபர்களை நீங்கள் டேக் செய்திருக்க வேண்டும். ரூல் நம்பர் 5, யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராமில் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்திருக்க வேண்டும். ரூல் நம்பர் 6, நீங்கள் செய்த லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், ஸ்டேட்டஸ், ஸ்டோரியின் ஸ்கிரீன்ஷாட் கண்டிப்பாக இருக்க வேண்டும். ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்திருக்க வேண்டும். அதன்படி செய்திருந்தால் மட்டுமே உங்களுக்கு ரூபாய் பரிசுத்தொகை 200 வழங்கப்படும். இல்லையெனில் ரூபாய் பரிசுத்தொகை 200 வழங்கப்படாது. திருப்பூரில் இருந்து பங்கேற்கும் நபர்களுக்கு உடனடியாக பரிசுத்தொகை நேரில் வழங்கப்படும். வெளியூரில் பங்கேற்கும் நபர்களுக்கு ஜிபே அல்லது போன்பே மூலியமாக உடனடியாக பணம் வழங்கப்படும். இதில் அனைவரும் பங்கேற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.